ஸ்ரீ குருப்யோன் பரமகுருப்யோன் ஆச்சாரியோப்யோன் ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரியோப்யோன் நமோ நமஹ. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோன்முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் கால பைரவருடைய மகிமையையும் சிறப்பையும் பற்றி பார்க்க போகிறோம். கால பைரவர் விசேஷமான அவதாரம். கால பைரவர் சிவபெருமானுடைய ஒரு கோர ரூபமாக இருக்கார். இவர் காலத்தினுடைய அதிபதியாகவும் காலத்தினுடைய பாதுகாவலராகவும் சகல துன்பங்களையும் நீக்கும் பரம்பொருளாகவும் விளங்குகிறார். சிவபுராணத்தின்படி காலபைரவர் சிவனுடைய எட்டாவது அவதாரமாக திகழ்கிறார். பைரவரோட தோற்றத்தை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். பைரவருக்கு ஒன்பது கிரியா, கிரியானா தெய்வீக வேலைகளை செய்யறதுன்னு அர்த்தம். பைரவருக்கு ஒன்பது கிரியாக்கள் செய்யப்படுறதா தெரியப்படுது. சத்தியம், தயா, சாந்தம், தீவிரம், கோபம், அழிவு, அருள், சமயம், அதிர்ஷ்டம். சத்தியம்னா உண்மை, தயைனா கருணை, சாந்தம்னா அமைதியாக இருக்கிறது, தீவிரம்னா ஆக்ரோஷமாக இருக்கிறது, கோபம் அப்படின்னா கோபம் வெகுண்டு போகிறது, அழிவு விநாசம், அருள் கடவுளோட பரிபாலனையை பண்ணுறது, சமயம் டைமை அதாவது நம்மளுடைய காலத்தை கட்டுப்படுத்துறது, அதிர்ஷ்டம் பாக்கியம் சௌபாகியம். பைரவரோடைய விசேஷம் என்னன்னா காலத்தோடைய திரு தந்தையாகவும் தீய சக்திகளை அழிக்கும் சக்தியாகவும் மகாசக்தியாகவும் விளங்குறாரு. பைரவர் சிவனுடைய அறுபத்து நான்கு திருமேனிகளில் ஒருத்தர். இவரை நாம் வைரவர் அப்படின்னு சொல்கிறோம். பைரவரோடைய வாகனமாக நாய். நாயை பார்த்து தான் நிறைய பேர் பைரவா பைரவான்னு கூப்பிடுவாங்க, தெரிஞ்சிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ பைரவரோட வாகனம் நாய். இதனால் தமிழ்நாட்டில் நாய்க்கு பைரவர்னு ஒரு பொது பெயரும் வழக்கத்தில் இருக்குது. பைரவரை ஸ்வர்ண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் எப்படின்லாம் பல பேர் பலவிதமாக சொல்கிறாங்க. கால பைரவர் சிவனுடைய ருத்ர ரூபமாக இருக்கிறவர். ஒரு சிவன் கோயிலில் எல்லா இடத்துலையும் இருக்கிற எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வடகிழக்கு பகுதியில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தர்றவராக பைரவர் இருக்கார். ஆடைகள் எதுவுமே இல்லாமல் பன்னிரு கைகளோட நாகத்தையே பூணலாகவும் தரித்து கொண்டு சந்திரனை தலையில் வைத்து கொண்டும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் அப்படிப்பட்ட எல்லா ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாக காட்சி தர்றவர் தான் பைரவர். காலபைரவர் சனியோட குருவாகவே திகழறாரு. பன்னிரண்டு ராசிகளுக்கும் எட்டு திசைகளுக்கும் பஞ்ச பூதங்களுக்கும் நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துறதாகவும் சொல்லப்படுறாரு. பஞ்ச குண சிவமூர்த்தியில பைரவர் வக்ரமூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபைரவர் எட்டு திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவராகவும் அறுபத்து நான்கு பணிகளை செய்யறதை பொறுத்து அறுபத்தி நான்கு பைரவர்களாகவும் இருக்கிறதாக நம்புகிறோம். மேலும் ஸ்வர்ண பைரவர் அப்படிங்கிற சிறப்பான பைரவ தோற்றங்களும் பைரவரோட ஒரு அம்சமாக இருக்குது. பைரவரோட அவதாரங்கள். காலபைரவருக்கு எட்டு வகையான அவதாரங்கள் உள்ளன. இது எல்லாத்தையும் நாம் அஷ்ட பைரவர்னு சொல்கிறோம். எட்டுன்னா அஷ்டம், அஷ்ட பைரவர், அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சஞ்சார பைரவர் அப்படின்னு எட்டு விதமான பேரில் எட்டு அவதாரத்தோடு இருக்கார். சிவபக்தர்களுடைய அதீத பக்தர்களான ஸ்மசானத்தையே தங்களுடைய வாசஸ்தலமாக எடுத்து வச்சிட்டு இருக்கிற பலவிதமான அகோரிகள் பல வகையான காலபைரவர்களையே வழிபடுறாங்க. அதனால் காலபைரவரை நாமும் தொழுது அவரை நல்ல விசேஷமான நாட்களில், அதாவது தேய்பிறை அஷ்டமி போன்ற சுப நாட்களில் நாம் அவரை வழிபட்டு நமக்கு இருக்கிற பயத்தை, நமக்கு இருக்கிற கால சர்ப்பதோஷம் மாதிரி இருக்கக்கூடிய பல தோஷங்களை, யம பயத்தை நம்ம நீக்கிக்கிறதுக்காக பலவிதமான பக்தியோட பூஜைகளை பைரவருக்கு நாம் செஞ்சு விளக்கேற்றுறது, விரதங்கள் இருக்கிறது, அபிஷேகங்கள் செய்கிறது, இது மாதிரி நல்ல விஷயங்களை செஞ்சு கூடவே நாமளும் நல்லவங்களாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, இப்படிலாம் செஞ்சு நாம் வந்து பைரவருடைய அருளுக்கு பாத்திரமாகும்படியாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோவில் இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் கால பைரவரை எப்படி வணங்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், விரதம்னு இருந்தால் எப்படி இருக்கணும், விளக்கு எப்படி ஏற்றணும், எதெல்லாம் கொண்டு விளக்கை நாம் ஏற்றலாம் அப்படிங்கிற விசேஷமான பல தகவல்களை பார்க்கலாம். இத்தோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
ஹரி ஓம். ஸ்ரீ குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத்.